ஏம்மா நான் மதர்மா அப்படின்றாங்க. அப்ப உங்க டாட்டர் அவ பின்னாடி இருக்கா.
எப்படி நம்ப முடியும்? நியாயமா பேசணும்ல.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அது முடிஞ்சிடும் சார். அந்த வாரம் ஃபுல்லா வந்து நான் என்ன அக்கான்னு சொல்லிட்டாங்க, என்ன அக்கான்னு சொல்லிட்டாங்கன்னு அப்படின்னு ஊர் ஃபுல்லா பரப்புவாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அம்மா வந்து அக்கா எல்லாரும் ஓ உங்களுக்கு இவ்ளோ பெரிய பொண்ணு இருக்கா.
அப்ப அதை ஒண்ணும் செய்ய முடியாது சொல்லு.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
இப்போ எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா எனக்கு வந்து வயசாயிடுச்சோ.
ஓ நமக்கு
என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
சொல்லும்போது உங்க அம்மா அழகா இருக்காங்கன்னு சொன்னா போதாதா, உன்னை விட உங்க அம்மா தான் அழகா இருக்காங்க அப்படின்னு.
உன்னதாயா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
அழகா இருக்கேன்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். பட் அவளை வந்து கொஞ்சம் கம்மியா சொல்றாங்கன்றது கொஞ்சம் மனசு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
பொய் பொய் பொய்.
இவங்களுக்கு வந்து எப்படின்னா உள்ளுக்குள்ள சந்தோஷமா தான் சார் இருக்கும்.
ரொம்ப fact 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 fact.
ஆனா வெளியே சொல்லும்போது எங்க இவ கஷ்டப்பட்டுருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யணும்ல சார்.
அதானே உண்மை.
ஒரு கட்டத்துல வந்து இப்போ சொன்னா சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் சார்.
அது ஏன்டா மூஞ்சில 300 நம்பியார காட்டுற?
காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் சேரும்போது வராதன்னு தெளிவாவே சொல்லிட்டேன் சார். இல்ல
என்னடா இவ இப்படி பேசிட்டு போறான், உனக்கு கொஞ்சம் கூட ரோஷம் இல்ல.
ஒரு கட்டத்துல வந்து என்ன அக்கான்னு சொல்லிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன், அப்படி ஆயிடுச்சு.
என்னது?
நாங்க சின்ன வயசுல மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். நாங்க இப்போ வரைக்கும் இப்படியே இருக்கிறோம், இளமையாவே இருக்கோம்.
என்னையா சொல்ற?
உண்மைதாயா சொல்றேன்.
சார் கஷ்டப்படுறாங்க. ஒரு அம்மா இளமையா இருக்கான்னா அவங்க சந்தோஷம் தானே படணும், ஏன் கஷ்டப்படுறாங்க?
Definitely what nonsense you are talking.
Sir ஆனா அவ வந்து போட்டிருக்க கோட் வந்து நான் ஆபீஸ்ல ஜாயின் பண்ணும்போது நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
மாப்பிள்ளை இவர்தான், ஆனா இவர் போட்டுக்கிற Dress எந்த?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.